pacific பெருங்கடல் உலகிலேயே மிகவும் பெரிய, மிகவும் ஆழமான கடல். உப்பு நீர் பெரிய பரப்பளவுல தேங்கி கிடந்தா அதுக்கு கடல்னு பேரு. கடல் மிக பெரிதா இருந்துச்சுன்னா அதுக்கு பெருங்கடல்னு பேரு. பெருங்கடல்ங்கிற tamil வார்த்தையில இருந்தே இதை தெரிஞ்சுக்கலாம். இதைத்தான் தொல்காப்பியம் எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவேன்னு சொல்லுது. வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. pacific பெருங்கடல் எவ்வளவு பெருசு, எவ்வளவு நீர் தேங்கி கிடக்குது, அங்க அங்க இருக்கும் எரிமலைகள் என்ன, மிகவும் ஆழமான இடம் எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம். தமிழகத்துக்கு கிழக்கே இருக்கிற கடலுக்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல சோழநேரின்னு பேர் வழங்கி வந்திருக்கு. அதை பத்தி தெளிவா கடைசியில சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் கவனமா பாருங்க. உங்க கருத்தையும் சொல்லுங்க. pacific பெருங்கடல் பதினாறு கோடி சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல மிகப்பெரிய அளவுல பறந்து விரிஞ்சு கிடக்குது. உலக பந்துல மேல ஆர்டிக் கண்டத்திலிருந்து கீழே அட்லாண்டிக் கண்டம் வரைக்கும், மேற்கே சீனா ஆஸ்திரேலியாவையும் கிழக்கே வட அமெரிக்கா தென் அமெரிக்காவையும் pacific கடலுக்கு எல்லையா இருக்குது. என்னதான் தனித்தனி பெயர்களில் நாம கடலுக்கு பேர் வச்சுக்கிட்டாலும் எல்லா கடலும் தண்ணியால ஒன்னா தான் இணைக்கப்பட்டிருக்கு. pacific பெருங்கடல்ல எழுபத்தி ஓரு கோடி கன கிலோமீட்டர் அளவுக்கு தண்ணீர் இருக்குது. இது உலகத்துல இருக்கிற மொத்த தண்ணியில ஐம்பத்தி ஓரு சதவீத தண்ணி. மிச்சம் இருக்கிறதுல நாற்பத்தி எட்டு சதவீதம் தண்ணீர் தான் மற்ற நான்கு பெருங்கடல்லையும் சேர்ந்தே இருக்குது. மிச்சம் ஒரு சதவீதம் தண்ணி பூமிக்கடியில நன்னீராகவும் இருக்குது. மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் உடல்ல தண்ணீர் மிகச்சிறிய அளவுல சுத்திக்கிட்டு இருக்குது. மனிதர்கள், விலங்குகள் உடல்ல அறுபது சதவீதம் தண்ணீர் மட்டுமே இருக்குது. மேலும் தாவரங்கள்ல எண்பது சதவீதம் தண்ணீர் மட்டுமே இருக்குது. pacific பெருங்கடலை பத்தி பேச வந்துட்டு தண்ணியை பத்தி நிறைய பார்த்துட்டோம். pacific பெருங்கடல்ல தான் உலகிலேயே மிகவும் ஆழமான மரியானா பள்ளம்ங்கிற இடம் இருக்குது. பிலிப்பைன்ஸ் நாட்டிலிருந்து ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த மரியானா பள்ளம் பதினோரு கிலோமீட்டர் ஆழம் உள்ளது. மரியானா பள்ளத்தை பத்தி தனியா ஒரு காணொலி ஏற்கனவே போட்டிருக்கோம். அப்புறமா போய் அதையும் பாருங்க. pacific பெருங்கடல்ல நெருப்பு வளையம்னு ஒரு இடம் இருக்குது. இது குதிரையோட லாடம் வடிவில் இருக்கும். குதிரையோட லாடம்னா என்னன்னு தெரியும்ல உங்களுக்கு? அது குதிரையோட காலில் அடிக்கப்படும் இரும்பு வளையம். இது குதிரைக்கு செருப்பா பயன்படுது. குதிரையோட லாட வடிவில் இருக்கிற நிலப்பகுதியில எப்போதும் நில அதிர்வு இருந்துகிட்டே இருக்குது. அதனால எரிமலையும் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால அந்த பகுதிக்கு நெருப்பு வளையம்னு பேரு. உலகத்துல நடக்கிற தொண்ணூறு சதவீத நில அதிர்வுகள் pacific பெருங்கடல்ல இருக்கிற நெருப்பு வளையம் பகுதியில தான் ஏற்படுது. உலகத்துல நடக்கிற எழுபத்தி அஞ்சு சதவீத எதிர்மலை வெடிப்புகள் நெருப்பு வளையம் பகுதியில தான் வெடிக்குது. அதனாலதான் pacific பெருங்கடல்ல அலைகளும் ஆழிப்பேரலைகளும் ஏற்பட்டு கடல் எப்போதும் கொந்தளிப்பிலேயே இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த பகுதிக்கு அடியில டெக்டானிக் அடுக்குகள் அடிக்கடி மோதிக்கிறதுனால தான் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க.
பவளம்னு ஒரு வகை உயிரினம் இருக்குது. இது ஜெல்லி மீன் வகையை சார்ந்தது. இது ஒரு கட்டத்துல பாறையில போய் ஒட்டிக்கும். பின் தன்னை சுற்றி கடின பாறை போன்ற அமைப்பை உருவாக்கும். இதுக்கு பவளப்பாறைகள்னு பேரு. பவளப்பாறைகள் கடல் அரிப்பை தடுத்து நிலத்தை பாதுகாக்குது. பசிபிக் பெருங்கடல்ல இந்த பவளப்பாறைகள் ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்கு மிகப்பெரிய அளவுல தொள்ளாயிரம் தீவு கூட்டங்கள்ல வளர்ந்து கிடக்குது. புவி வெப்பமயமாதல்னாலையும் அளவுக்கு அதிகமாக மீன் பிடிப்பதாலையும் பவளப்பாறை அழிவின் விளிம்புல இருக்குது. பசிபிக் கடல்ல மட்டுமே வாழும் வக்குடா மீன் இனம் அழிவின் விளிம்புல வெறும் பத்து மீன்கள் மட்டுமே இப்போ உயிர் வாழுது. பசிபிக் கடல்ல ஒரு வகை கடல் கீரிகள் வாழுது. இந்த கடல் கீரிகள் மனிதனைப் போல கருவிகளை பயன்படுத்தும் திறன் உள்ளது. மட்டி மீன்களையும் நத்தை மீன்களையும் சிறு பாறைகள்ல மோதி உடைத்து சாப்பிடும் இந்த கடல் கீரிகள். திமிங்கிலம், டால்பின் போன்ற பல பாலூட்டிகளும் ஆயிரக்கணக்கான மீன் வகைகளும் இந்த பசிபிக் கடல்ல வாழுது. பசிபிக் கடல்னா அமைதியான கடல்னு அர்த்தம். மெகல்லன்கிற கடலோடி முதல் முறையா பயணம் செஞ்சப்போ இந்த கடல் அமைதியா இருந்திருக்கணும். அப்பதான் இந்த பெயரை அவர் வச்சிருக்காரு. ஆனா பசிபிக் கடல் அடியில எரிமலைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்கும். அதனால கடல் தண்ணியில அலைகளும் மிகப்பெரிய ஆழிப்பேரலைகளும் உருவாகிக்கிட்டே இருக்கும். இதனால விமானங்கள் கூட பசிபிக் கடல் வழியா போறதை தவிர்த்துடுவாங்க. இப்ப நாம தமிழர்களோட கடல் ஆளுமையை பத்தி பார்ப்போம். சோழர்களோட ஆட்சி குறைந்தபட்சம் கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்பிருந்தே கிள்ளிவளவன் மற்றும் முதலாம் கரிகாலன் காலம் முதலே இருந்துகிட்டு இருக்கு. முதலாம் கரிகாலனுடைய தந்தையின் பெயர் இளந்தேச்சென்னி. இவர்கள் காலத்திற்கு முன்பிருந்தே தமிழர்கள் கடல் வணிகத்துல உலகம் முழுவதும் சிறந்து விளங்கியிருக்காங்க. இன்றைய ஆந்திராவுக்கு கிழக்கே இருக்கும் கடல்ல இருந்து இலங்கை கடல் வரைக்கும் சோழமண்டல கடல்னு பேர் இருந்திருக்கு. இதை நாம் ஆங்கிலேயர்களோட வரைபடத்துல இருந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்தியாவின் ஆதிக்கத்துல அது வங்காள விரிகுடான்னு தவறா வழங்கி வருது. இதே மாதிரி தான் கேரளாவுக்கு மேற்கே இருக்கும் கடலுக்கு மலைவாரி கடல்னு பேரு. இதை நாம இப்போ அரபிக்கடல்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். தமிழர்களின் வரலாற்றையும் பெயர்களையும் மீட்டெடுக்க இப்போதைக்கு தமிழனுக்கு சக்தியோ ஆர்வமோ இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையை ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். அப்பதானே நிலைமை புரியும். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. கவனமா உங்க கருத்தை சொல்லுங்க. அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானா வந்து சேரும்.